பிப்ரவரி 6ஆம் தேதி அஜித் சாரோட vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பார்க்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை நம்பி போகாதீங்க. ஏன்னா இப்படி சொல்ற, படத்தை நம்பி போகாதீங்கன்னு சொல்றேன்னா படத்தை பார்க்க வேணாம்னு சொல்றியா, இல்ல எதை நம்ப வேணாம்னு சொல்ற, என்னடா சொல்ல வரேன்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். ஸோ அதை பத்தி தான் பேச போறோம். முக்கியமா அஜித் சாரோட ஃபேன்ஸ் இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்க தான் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ல இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை நம்பி போகாதீங்க. அதை நான் அகைன் அகைன் சொல்றேன். அது என்ன காரணம் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். அண்ட் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7 Star Cinemas. என்னடா vidaamuyarchi படத்தை அஜித் சார் படம், அந்த படத்தை வந்து பாக்குறதுக்கு கோடானா கோடி ரசிகர்கள் வந்து இருக்காங்க, நீ வந்து இப்படி சொல்ற அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வந்திருக்கும். இப்பவும் சொல்றேன், இந்த படத்தை வந்து நம்பி போகாதீங்க. என்ன நம்பி போகாதீங்க அப்படின்னா, முக்கியமா ஏகே ஃபேன்ஸ் வந்து இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன்னா எப்பயுமே அஜித் சார் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஏகே ஃபேன்ஸ் மனசுக்குள்ள ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்கும். அது சின்னதாலாம் இருக்காது, மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். அஜித் சார் படம் அப்படின்னாலே பயங்கரமான ஒரு ஓப்பனிங், மாசான ஒரு ஓப்பனிங் இருக்கணும், ஓப்பனிங் சாங் இருக்கணும், ஒரு மாசான இன்டர்வல் சீன், அதுக்கு முன்னாடி பயங்கர பில்டப்போட ஒரு சீன். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வேதாளம் படமா இருக்கட்டும், விஸ்வாசம் படமா இருக்கட்டும், ஈவன் வலிமை படமா இருக்கட்டும், லாஸ்டா வந்து துணிவு படமா இருக்கட்டும், எல்லா படத்துலயுமே வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு பில்டப் சீன் வந்து ஸ்டார்ட் ஆகி இன்ட்ரோல் பிளாக் பயங்கரமான ஒரு இன்ட்ரோல் பிளாக்கா இருக்கும். அதே மாதிரி கிளைமேக்ஸும் பயங்கரமா முடியணும். எல்லாத்துலயுமே மாஸ் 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 அந்த மாதிரிதான் இருக்கணும். அப்படி இல்லையா பில்லா வந்துட்டு மாஸ் இருக்க தான் செஞ்சது. ஆனா பயங்கர ஸ்டைலிஷான ஒரு கிளாஸான ஒரு படமா இருக்கணும். அது பில்லா வந்துட்டு நம்ம கிளாஸான படம் சொன்னாலும் அதுவும் ஒரு மாசான படம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துட்டே இருக்கும். அஜித் சார் படத்துல வந்து பஞ்ச் டைலாக்லாம் பயங்கரமா இருக்கணும். விவேகம் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அது ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் விஸ்வாசம் படத்துல பேசின மாதிரி என் ஊரு என் ஒய்ஃப் பேர் அந்த மாதிரி பேசியிருப்பாரு. நிறைய வேதாளம் படமா இருக்கட்டும், வீரம் படமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே டயலாக்ஸ் பயங்கரமா இருக்கும். ஓப்பனிங் சாங்கா இருக்கட்டும், இன்ட்ரோ சீனா இருக்கட்டும், கையை காமிப்பாங்க, காலை காமிப்பாங்க, அப்புறம் முடியை காமிப்பாங்க, அப்புறம் வந்துட்டு கண்ணை காமிப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரசிச்சு பார்ப்பாங்க. வலிமை படத்துலலாம் பெரிய எக்ஸ்பிரஷன் இருந்துச்சு. அந்த ஓப்பனிங் நல்லா இருந்தாலும் கூட அதுக்கு முன்னாடி வந்த விஸ்வாசம் படத்துல இருந்த அளவுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடையாது. சரி, இப்படி சொல்ற அப்படின்னா இது என்னடா இப்ப நேர்கொண்ட பார்வை மாதிரி ஒரு படமா மாறிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா நேர்கொண்ட பார்வை படம் நல்லா இல்லைன்னு நான் சொல்ல வரல. அந்த படம் அஜித் சார் பண்ணதுலயே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜோன், பெண்களுக்காக பண்ண ஒரு படம். ஸோ அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெரிமெண்டலா தான் பண்ணாரு. அவர் சமூகத்துக்கு ஒரு படம் பண்ணணும், சமூகத்துக்காக நம்ம சமுதாயத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணுன்றதுக்காக பண்ண ஒரு படம் தான் வந்துட்டு என்கேபி நேர்கொண்ட பார்வை. ஸோ அந்த மாதிரி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அது வந்து டோட்டலாவே வந்துட்டு ரொம்ப சட்டிலா நடிச்சிருப்பாரு. அது ஒரு ஹீரோயிசம் இருக்கக்கூடிய ஒரு படமாவே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படியும் இருக்காது. ஆனா வந்துட்டு மாசா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படி இருக்காது. ரெண்டுக்கும் நடுவுல தான். அதாவது நீங்க மகிழ் திருமேனி சாரோட படத்தை பார்த்தீங்க அப்படின்னா மீகாமனை தவிர்த்துட்டு நீங்க மற்ற படங்கள் பார்த்தீங்கன்னா மீகாமனோட கதைக்களம் கொஞ்சம் வந்துட்டு மாஸ் மூமெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு படம் தான். அதோட கதைக்களத்துக்கு அது அப்படிதான் இருக்கணும். ஏன்னா அதை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துல வந்து ஒரு under cover police officer, so அதற்கான பில்டப்ஸ் வந்து கொடுக்கணும். ஆனா அதுலயுமே வந்துட்டு அவ்வளோ பில்டப்ஸ் இருக்காது. மற்ற படங்கள் நீங்க தடம் படமா இருக்கட்டும், தடையறத்தக்க படமா இருக்கட்டும், கழகத்தலைவன் படமா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த படத்தோட ஹீரோ வந்துட்டு ஒரு காமன் மேனா தான் இருப்பாரு. இப்ப நீங்க தடையறத்தக்க படம் பாத்தீங்கன்னா ஒரு டாக்ஸி டிரைவரா இருப்பாரு. அதே மாதிரி தடம் படம் பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்துட்டு ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு, இன்னொருத்தர் வந்து சின்ன சின்ன திருட்டு வேலைகள் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கழகத்தலைவன்லயுமே வந்துட்டு ஒரு கம்பெனில ஒரு அது என்னமோ ஒரு ஒர்க் சொல்லுவாங்களே, ஆடிட்டர் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒர்க் வந்து பண்ணுவாரு. ஸோ அப்படி ஒரு காமனான ஒரு மனுஷன், ஒரு மேன் இருக்காரு அப்படின்னா அவரோட லைஃப்ல ஒரு சம்பவம் நடக்கும். அதுக்கப்புறம் அதை சுத்தி நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான், நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஒட்டுமொத்த படமாவே இருக்கும். அதுல வந்துட்டு ஒரு ஹீரோ வந்துட்டு எந்த அளவுக்கு எலிவேட் ஆகிறாரு, எந்த அளவுக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறாரு, அதுல வந்துட்டு ஒரு காமன் மேன் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து அருண் விஜய் நடிச்சாரு, உதயநிதி நடிச்சாரு, ஆர்யா நடிச்சாரு, இவங்களோட பொட்டன்ஷியல் லெவலில் தான் அது வந்து ஓகேவா இருந்துச்சு. அதை நம்ம வந்து ஏத்துக்கிட்டோம். இதுல எப்படி வரும் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கவே தேவையில்லை. இதுவரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு அஜித் சாரை பார்க்க போறோம். ஒரு பெர்ஃபார்மரா மகிழ் திருமேனி சார் ரீசன்ட் இன்டர்வியூல வந்து விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாரு. இருந்தாலும் நான் இந்த விஷயத்தை பத்தி பேசணும், நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே சொல்லணும்னு தோணுச்சு. நிறைய பேர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம், அதுக்காக பேசணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் சொல்றேன். ஒரு பெர்ஃபார்மரா நம்ம வந்துட்டு ரசிச்சிருப்போம் நிறைய படங்கள்ல. ஆனா வந்து நிறைய படங்கள் அப்படின்னா நிறைய படங்கள் மாசா தான் இருக்கும். ஆனா ஒரு முகவரி மாதிரி படமா இருக்கட்டும், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் மாதிரி ஒரு படமா இருக்கட்டும், பழைய படங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து அஜித் சார் வந்துட்டு பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. வரலாறு படமா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு அவர் நடிப்பு வந்து ஒரு அபரீதமா இருக்கும். ஸோ அப்படியான ஒரு படமா இந்த படம் இருக்கும். கண்டிப்பா வந்துட்டு கமர்ஷியல் படமா இருக்குன்றதுல 100% மாற்று கருத்து இல்லைன்றதை உறுதியா வந்து சொல்லியிருக்காரு. ஆனா வந்து ஒரு காமன் மேனோட லைஃப்ல நடந்தா எப்படி இருக்கும்? அஜித் சாரோட ஃபைட்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ரியலா வந்துட்டு ஒரு ஃபைட் சீன் நடந்தா எப்படி இருக்கும்? நீங்க தடையறத்தக்க படம் பார்த்திருப்பீங்க, அதுல ஃபைட் சீன்லாம் பயங்கரமா இருக்கும். தடம் படத்துலயுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஆனா அது கொஞ்சம் ரியாலிட்டியை ஒட்டி தான் இருக்கும், கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இருக்கும். அவங்க அந்த அளவுக்கு பண்ணிருக்கும் போது அஜித் சாரோட ஃபைட் சீன்லாம் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி படத்தோட ஒட்டுமொத்த இதுவுமே வந்துட்டு ஒரு தனி நம்ம வந்துட்டு ஒரு இது வரைக்கும் பார்க்காத லொகேஷன்ல பார்க்க போறோம். இது வரைக்கும் அஜித் சார் பண்ணாத ஒரு சப்ஜெக்ட்ல பண்ணியிருக்காரு. என்னதான் ஆன்லைன் தெரிஞ்சிருந்தாலும் அது வந்து நீங்க பாக்குறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். ஒட்டுமொத்தமாவே படம் வந்து இது வரைக்கும் அஜித் சார் நடிச்ச படங்கள்ல டோட்டல் டிஃப்ரெண்ட் படமா இருக்கும். கண்டிப்பா சீட் எட்ஜில் நம்ம உட்கார மாதிரி தான் இருக்கும். அது நம்ம மாற்று கருத்து. இது வந்து த்ரில்லர் படம் எடுக்கிறதுல மகிழ் திருமேனி அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இது வரைக்கும் கண்டிப்பா அதான் சொல்றேன்ல, அஜித் சார் இது வரைக்கும் த்ரில்லர் படம் பண்ணதே கிடையாது. நீங்க நல்லா வந்துட்டு அவரோட கெரியர் எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாலி படம் கூட அந்த ஒரு ஜோன்ல போகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு பக்காவான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் வந்து அஜித் சார் பண்ணதே கிடையாது. மாஸ் என்டர்டெய்னர் தான் அதிகமாக பண்ணியிருக்காரு. மாஸ் படங்கள், கிளாஷ் படங்கள் இப்படி வேணா பண்ணியிருக்காரு. என்கேபி தவிர்த்துட்டு, நேர்கொண்ட பார்வையை தவிர்த்துட்டு மற்ற படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, ஏன்னா அது த்ரில்லர் படம் கிடையாது, அது வந்து ஒரு கோர்ட் ரூம் டிராமா படம், அது ஒரு டிஃப்ரெண்டான படம். அதையெல்லாம் தாண்டி இந்த படமும் பெண்களுக்கான படம் தான். ஸோ ஒரு பெண்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டாரோ அதெல்லாம் இதுல வந்து பேசியிருக்கிறதாக, அதாவது டயலாக்கள் இல்லை, பஞ்ச் டயலாக் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. கதை மூலமா வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு ஏகே ஃபேன்ஸ் முக்கியமா ஓப்பனிங் சாங்கு, இன்ட்ரோ, பயங்கரமான இன்ட்ரோ பிளாக்கு, பயங்கரமான ஃபைட் சீனு, கிளைமேக்ஸ்லாம் வேற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் பண்ணாம ஓப்பன் மைண்டா போங்க. தடம் படம் பார்க்கும்போது எந்த மைண்ட் செட்ல போயிருப்பீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தடம் படம் பார்த்தவங்களுக்கு. ஆனால் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த படம் கொடுத்த ஒரு இம்பாக்ட் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு அந்த படம் வந்து மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஓப்பன் மைண்ட்ல போனீங்க அப்படின்னா vidaamuyarchi படம் உங்களை 100% இல்லை 200% திருப்திப்படுத்தும். ஸோ அதனால வந்துட்டு நோ எக்ஸ்பெக்டேஷன், ஒன்லி வந்துட்டு இது மயில் திருமேனி படம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாங்கான மைண்ட்ல போங்க, கண்டிப்பா உங்களை திருப்திப்படுத்தும். vidaamuyarchi படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க, உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் போறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you friends. Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் அஜித், விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நடிகர்களும் இரு துருவங்களா வந்து இருந்தாங்க, இப்ப வரைக்கும் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் அவரோட கடைசி படம் ஜனநாயகன், 69வது படம். இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு முழு நேர அரசியல்வாதியா மாற போறாரு, இல்ல மாறிட்டாரு. ஒரு கடைசியா ஒரு படம் பண்றாரு, அடுத்த முழு நேரமும் அரசியல் தான் பண்ண போறாரு அப்படின்றத அவர் அறிவிச்சுட்டாரு. இப்படி சூழ்நிலை இருக்கும் பொழுது தமிழ் சினிமால இருக்கும்போதுதான் எந்த ஒரு விஷயத்துக்கும் அஜித் சார்க்கா இருக்கட்டும், விஜய் சார்க்கா இருக்கட்டும், விஜய் சார் ஒரு விஷயம் பண்றாரு அப்படின்னா ஆப்போசிட்ல அந்த இரு துருவம், எதிர் துருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஜித் சார் எல்லாத்துக்குமே தேவைப்படுவார். அதே மாதிரி அஜித் சாருக்கும் விஜய் சார் தேவைப்படுவார். ரெண்டு பேரும் ஒரே இண்டஸ்ட்ரியில இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல வந்தாங்க, ரெண்டு பேரும் போட்டியாளர்களா இருந்தாங்க, அதனால வந்து அது தேவைப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு விஜய் சார் அரசியல் பண்றதுக்கு கூட அஜித் சார் தேவைப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு சம்பவங்கள் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு பேச போறோம். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், அஜித் சாருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு அவருக்கு தகுதி இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. அப்படி அவரோட ஹேட்டர்ஸ் வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ரிப்ளை தரக்கூடிய ஒரு வீடியோவா இது கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தியும் பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7 Star Cinemas.